பகவானுடைய நாமத்திற்காக நாம் செலவிடும் நேரம் மிகவும் கம்மியாக இருக்கும். அவருடைய நாமம் அவரை சந்தோஷப்படுத்துகிறது. அப்படி அவரை சந்தோஷப்படுத்தும் பொழுது ஒரு பெரும் கருணை எழும்பி நம்மை ஆட்கொள்கிறது, நம்மை மங்களமாக்குகிறது. பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ணன் சொல்கிறார், சாத்வீக குணங்கள் இருப்பவர்கள் மேம்பட்டு செல்வார்கள், மேலும் மேலும் மேன்மை கிடைத்து கொண்டிருக்கும். ராஜச குணங்களை உடையவர்கள் ஒரு மத்தியஸ்தம், அதாவது ஒரு இடைநிலை இடைநிலை முன்னேற்றம்தான் கிடைக்கும். தாமச குணங்கள் நிரம்பியவர்கள்